இன்றைக்கி நம்ம குடல் கிரேவி செய்ய போகிறோம். நம்ம வந்து மசாலாலாம் அரைச்சி வச்சு தான் செய்ய போகிறோம். குடல் கிரேவி எப்படி செய்யலாம்னு வாங்க பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்துக்கலாம். பாருங்கள், நான் ஒரு குடல் எடுத்திருக்கேன். ஒரு குடலுக்கு இதில் வந்து ஒரு பவுல் கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். ஜீரகம், மிளகு. மிளகு வந்து நம்ம கூட கொஞ்சம் எச்சா இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். நாலே நாலு கிராம்பு சேர்த்துக்கலாம். ரெண்டே ரெண்டு பட்டை சேர்த்துக்கலாம். கூட சோம்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ரெண்டு காஷ்மீர் மிளகா சேர்த்துக்கலாம். மிளகா வந்து சின்ன சின்னதாக ஒரு அஞ்சாறு மிளகா சேர்த்துக்கலாம். இது வந்து எண்ணெய் சேர்க்காம நல்லா ட்ரை பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா செவந்து வந்திருக்கு, நல்லா பொடிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இப்போ நம்ம அதை ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். ஒரு ஸ்பூன், சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அரிசி சேர்த்துக்கலாம், புழுங்கல் அரிசி. அது கூடவே முந்திரி சேர்த்துக்கலாம். ஒரு அஞ்சாறு முந்திரி சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா பொடிஞ்சு வந்திருக்கு. இதை நம்ம இப்போ ஆற வச்சு அரைச்சிட்டு வந்துடலாம். குக்கர் வச்சுட்டேன். நான் பாருங்கள், குடல் இந்த மாதிரி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். குடல் வந்து நல்லா உப்புக்கல் கொஞ்சம் போட்டு நல்லா க்ளீன் பண்ணி ஒரு ஏழு எட்டு தாட்டி க்ளீன் பண்ணணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். உப்பு சேர்த்துக்கலாம், மஞ்சள் சேர்த்துக்கலாம், கொஞ்சமாக வரமிளகாத்தூள் சேர்த்துக்கலாம், கொஞ்சமாக மட்டன் மசாலா சேர்த்துக்கலாம். நம்ம அப்புறம் சேர்க்கணும், அதனால் கம்மியாக சேர்த்துக்கலாம். கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ வந்து நான் ஒரு குடல் எடுத்திருக்கேன். ஒரு குடலுக்கு தேவையானதை இப்போ நான் உங்கள்கிட்ட காமிச்சிருக்கேன். நீங்கள் வந்து எச்சா இப்போ ஒன்றரை குடல் ரெண்டு குடல் அந்த மாதிரி போடுறதா இருந்தால் நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி கூட குறையா சேர்த்துக்கணும். நல்லா வந்து ஏழு எட்டு தாட்டி க்ளீன் பண்ணால் தான் இந்த கவுச்ச ஸ்மெல்லெல்லாம் வராமல் இருக்கும். அதுக்காக தான் நல்லா க்ளீன் பண்ணுறது. ஒவ்வொருத்தரும் வந்து சுடுதண்ணியில் கூட க்ளீன் பண்ணிக்குவாங்க. சுடுதண்ணியில் க்ளீன் பண்ணோம் அப்படின்னா அந்த சத்தெல்லாம் அதில் போயிடும்னு சொல்லுவாங்க. அதனால் சுடுதண்ணியில் க்ளீன் பண்ண வேண்டாம். இப்போ நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். விசில் வந்து ஒரு எட்டு விசில் விட்டுருங்க. இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம்.
இப்போ ஒரு எட்டு விசில் விட்டுட்டி பார்க்கலாம். ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. இதை நம்ம இப்போ எடுத்து கடாயை வச்சுட்டேன். எண்ணெய் சேர்த்துக்கலாம். கடுகு சேர்த்துக்கலாம். கூடவே உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். பாருங்கள், சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் ரெண்டும் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் மட்டுமே கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து ரெண்டும் அரிஞ்சு வச்சுட்டேன். சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் ரெண்டும் கலந்து தான் நான் இப்போ சேர்த்துருக்கேன். பெரிய வெங்காயம் மட்டும் முழுசாக நம்ம சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா அது கொஞ்சம் இனிச்ச மாதிரி இருக்கும். அதனால தான் சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து நம்ம கொஞ்சம் ஜாஸ்தியாக சேர்த்துக்கலாம், அப்போ தான் நல்லாயிருக்கும். இதில் வந்து சோம்பு கூட நம்ம அப்படியே எண்ணெயில் போட்டு இப்போ நம்ம கடுகு பொரியும் போது சோம்பு கூட போட்டுக்கலாம். நான் வந்து அரைச்சி சேர்த்துட்டேன், அதனால் வந்து இதில் நான் சேர்க்கல. மட்டன் மசாலா சேர்த்துக்கலாம். நம்ம பெரிய டீஸ்பூனில் ஒரு ஸ்பூன் தான் மட்டன் மசாலா சேர்த்துருக்கேன். டீஸ்பூன் இல்லை, டேபிள் ஸ்பூன். மட்டன் மசாலா வந்து நான் ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இப்போ ஒரே ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரே ஒரு தக்காளி மட்டும் சேர்த்துக்கலாம். சின்ன தக்காளியாக தான் சேர்த்துருக்கேன். தக்காளி அதிகம் போட்டோன்னா கொஞ்சம் புளிச்ச மாதிரி இருக்கும், அதனால தான் தக்காளி கம்மியாக சேர்க்குறோம். இப்போ நம்ம வறுத்து அரைச்ச மசாலா சேர்த்துக்கலாம். மிளகா, கொத்தமல்லி, ஜீரகம், மிளகு, சோம்பு, பட்டை, கிராம்பு எல்லாம் சேர்த்துருக்கோம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். பாருங்கள், ரத்தத்தை வந்து நான் இந்த மாதிரி கரைச்சி வச்சுருக்கேன். இப்படி சேர்த்துக்கலாம். நல்லா இந்த ரத்தம் வேகட்டும். இப்போ நம்ம இந்த குடலை சேர்த்துக்கலாம்.
எப்போவுமே நம்ம வந்து ரத்தத்தை போட்டு அந்த ரத்தம் நல்லா வெந்ததுக்கப்புறம் தான் நம்ம மறு மறுபடியும் குடல் அதில் சேர்க்கணும். பாருங்கள், நல்லா சூப்பராக கம கமன்னு இப்படி அரைச்சி வச்சோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும். நல்லா கொஞ்சம் வேகட்டும். நல்லா இட்லி தோசை சாப்பாட்டுக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். இதேமாரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். தேங்காய் சேர்த்துக்கலாம், துருவன தேங்காய் நல்லா கலந்து விடுங்க. கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா கம கமன்னு குடல் கிரேவி ரெடி ஆயிருக்கு. இந்த மாதிரி நல்லா வெந்திருக்கணும். அதுக்காக தான் நம்ம எட்டு விசில் விட்டது. பாருங்கள், ரொம்ப ஹார்டாக இல்லாமல் நல்லா சாஃப்டாக இருக்கணும். குடல் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. நல்லா இட்லி தோசைக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். இட்லி தோசை ஒயிட் ரைஸுக்கெல்லாம் செம்ம சூப்பராக இருக்கும். இதேமாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.